என்னடா பண்ணி வச்சிருக்கின்ற மாதிரி தாங்க ஆச்சு இந்த மோடு பார்க்கும்போது. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபன்னான பைக் மோடை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா பன்றி பைக் மோடுன்னே சொல்லலாம். இந்த பைக் மோடை பாருங்கள், எந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் பண்ணியிருக்காருன்னே தெரில அந்த மோட் கிரியேட்டர். பார்த்தீங்களா, ஒரு ஒரு ஃபன்னாகவே இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக நல்லாயிருக்கு. இந்த பைக் மோடில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபீச்சர்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வீடியோ போக போக நான் சொல்கிறேன். அதாவது இது ஒன்றும் கொஞ்சம் டீட்டெயிலாக உங்களுக்கு காமிக்கிறேன், தெரியும் நினைக்கிறேன். நல்லா க்ளோஸில் ஒரே நிமிஷம் பாருங்கள், எவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு பாருங்கள் மோட் கிரியேட்ரு. அந்த நம்பர் பிளேட்டு, அது மேலே மட்டும் பார்த்தீங்கன்னா பைக்கோட சீட்டு, அந்த டேங்க்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்ட்பேர், இதை மட்டும் மேலே கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா இந்த பன்னிக்குட்டியை வச்சு பண்ணியிருக்காரு. நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒரு ஃபன்னாகவும் இருக்குது இந்த பைக் மோடு. அதாவது இந்த பைக் மோடு பார்த்தீங்கன்னா பார்க்க ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, கொஞ்சம் ஃபன்னாகவும் இருந்தது. அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் இந்த மோடை. அதாவது இந்த மோடு பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ப்ராசஸிங் கொஞ்சம் ஈஸி தான், ரொம்ப கம்மியான கம்மியான எம்பி தான், ரொம்ப ஈஸி தான், ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த லிங்க்கு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லாஸ்ட்லேயே வேணால் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். அதாவது இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பீடு போகுது, பயங்கரமான ஸ்பீடு போகுது, நல்ல ஒரு பிக்கப்பு. இந்த ஸ்டேரிங் கண்ட்ரோல் இருக்கும் பார்த்தீங்களா. ஆனால் இந்த பைக்குக்கு பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பேர் தான் கண்ட்ரோலு. இந்த ஆனால் ஸ்டேரிங் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வளையுது. இதுதான் ஒரு நல்ல ஃபீச்சர்ஸ், நல்லா இருக்குது இந்த பைக் ஓட்டுறதுக்கு. அதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு வேணால் செக் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதாவது இந்த பைக் மோடை வச்சு நீங்கள் ஏதாச்சும் ஒரு பஸ்ஸை குத்துனீங்கன்னா அப்படி தெரிக்குதுங்க அந்த பஸ்ஸே. ஒரு டெமோ காட்டுறேன் பாருங்கள், பார்த்தீங்களா, பைக்கே தெரிச்சு எட்ட போயிடுச்சு. ஐயோ மாட்டிக்கிச்சே, ஐயோ எவ்வளோ போயிடுச்சுங்க பைக்கு. பைக்கு வெளில வரல, நம்மளால் பார்த்தீங்கன்னா திருப்பி எடுக்க முடியல, அதிலே மாட்டிக்கிச்சு வெஹிக்கிள். அதாவது பார்த்தீங்கன்னா இன்ஜின் சவுண்ட் மோடை பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஒரு நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த video call link, traffic mode video call லிங்க்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரியேட் பண்ணி கொடுத்துருப்போம். அதை பார்த்தீங்கன்னா ஒரு டேஷ் கோட் போட்டு அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆரன் மோடு, அந்த மாதிரி ஸ்டைரிங் மோடு, அந்த மாதிரி நிறைய மோடை பற்றி வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோக்கான லிங்க்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லாஸ்ட்லேயே கொடுத்துருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் வெஹிக்கிளுங்கிறது தான், ஒரு ஃபன்னான வெஹிக்கிளுங்கிறது தான் கீழே நம்ம எடுத்து வந்திருக்கோம் அந்த மோடு. இந்த மோடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோவில் வரேன். Tata, bye bye, see you.